இருபத்து நான்கு ஆண்டின் பின் இன்று. அந்த இனிய காலம் அகன்று மறைந்து போய் இன்று இருபத்து நான்காண்டு. அந்த இனிய காலம் அகன்று மறைந்து போய் இன்று இருபத்து நான்காண்டு. அது எங்கள் வாழ்வின் வசந்த காலம். மனம் துள்ளிக் குதித்த காலம். கால் கையில் தளைகளற்று கனவுகளில் சிறகடித்து எல்லாம் இயலும் எம்மாலே எனும் கர்வம் உள்ளியக்க வெளியே உலகளந்த புழுகத்தில் எல்லாம் இயலும் எம்மாலே எனும் கர்வம் உள்ளியக்க வெளியே உலகளந்த புழுகத்தில் எல்லாமும் சித்தித்ததென்ற இருமாப்பில் நாளையென்ன என்ற கவலையற்ற ஓர் துணிவில் போர் நடந்த நேரத்தில் பொருட்தடைகள் நீண்டிடையில் ஏதும் பெரும் வரவு இல்லாத கஷ்டத்தில் எட்டி நடந்து இடர்கடந்து துணிந்து கற்று பட்டதாரிகளாய் மாறி பறந்த பசும் பொற்காலம். அந்த இனிய காலம் அகன்று மறைந்து போய் இன்று இருபத்து நான்காண்டு. அது எங்கள் வாழ்வின் வசந்த காலம். மனம் துள்ளி குதித்த காலம். கால்கையில் தளைகளற்று கனவுகளில் சிறகடித்து எல்லாம் இயலும் எம்மாலே எனும் கர்வம் உள்ளியக்க வெளியே உலகளந்த புழுகத்தில் எல்லாமும் சித்தித்ததென்ற இருமாப்பில் நாளையென்ன என்ற கவலையற்ற ஓர் துணிவில் போர் நடந்த நேரத்தில் பொருட்தடைகள் நீண்டிடையில் ஏதும் பெரும் வரவு இல்லாத கஷ்டத்தில் எட்டி நடந்து இடர்கடந்து துணிந்து கற்று பட்டதாரிகளாய் மாறி பறந்த பசும் பொற்காலம். எத்தனையோ அறிஞர்கள், எத்தனையோ மேதைகள், எத்தனையோ பேர் ஊரில் இருந்தாலும் எங்களையும் பட்டதாரிகள் என்று பக்கத்திருந்தவர்கள் சற்றொதுங்கி நின்று வியந்து பார்த்தார்கள். யாழ் விஞ்ஞான பீடத்தின் விழுதுகள் யாம் என்பதனால் விஞ்ஞானம் பெற்றிருப்பர் என்றும் நினைத்தார்கள். எத்தனையோ அறிஞர்கள், எத்தனையோ மேதைகள், எத்தனையோ பேர் ஊரில் இருந்தாலும் எங்களையும் பட்டதாரிகள் என்று பக்கத்திருந்தவர்கள் சற்றொதுங்கி நின்று வியந்து பார்த்தார்கள். யாழ் விஞ்ஞான பீடத்தின் விழுதுகள் யாம் என்பதனால் விஞ்ஞானம் பெற்றிருப்பர் என்றும் நினைத்தார்கள். உயர்கல்வி ஏணியில் ஓர்படி கடந்ததற்கே அயலில் அன்று பாராட்டு. உறவுகளின் ஆராத்தி. பட்டதாரி மாப்பிள்ளை பொம்பிளை என இணையை திட்டமிட்டு இணைக்க திரிந்ததொரு கூட்டம். பல்கலையில் கற்றவர்கள், பல்கலையும் கற்றவர்கள் வல்லவர்கள் என்று வணங்கிற்றடா சமூகம். பல்கலையில் கற்றவர்கள், பல்கலையும் கற்றவர்கள் வல்லவர்கள் என்று வணங்கிற்றடா சமூகம். வல்லவர்தாம் வல்லவர்தாம் பட்டை தீட்டிய வைரங்கள் தாம். பல்வேறு பதவிகட்கு அடிப்படை ஓர் பட்டம். அதால் முதலாம் படிக்கெல்லாம் இதனில் முயன்றேறி பல்வேறு பதவிகட்கு அடிப்படை ஓர் பட்டம். அதால் முதலாம் படிக்கெல்லாம் இதனில் முயன்றேறி விதவிதமாய் வேலைகளில் விளைந்தோம் நாம் எல்லோரும். கைகளிலே சம்பளம், கௌரவ தொழில், வாழ்க்கை, உய்தது குடும்பம். ஒரு சிறிய காலத்துள் காதலித்த கம்பஸ் காதலர்கள் கைபிடித்து தேடி மற்றோர் திருமணம் செய்து கொடுத்த சீதனமும் பார்த்து வீடு வாசல் வாகனங்கள் சேர்த்து குழந்தை பெற்று செழித்த பதவி கண்டு ஒப்பீட்டளவில் ஏதோ உயர்வோடே இப்போ நாம் இருக்கின்றோம். விதவிதமாய் வேலைகளில் விளைந்தோம் நாம் எல்லோரும். கைகளிலே சம்பளம், கௌரவ தொழில், வாழ்க்கை, உய்தது குடும்பம். ஒரு சிறிய காலத்துள் காதலித்த கம்பஸ் காதலர்கள் கைபிடித்து தேடி மற்றோர் திருமணம் செய்து கொடுத்த சீதனமும் பார்த்து வீடு வாசல் வாகனங்கள் சேர்த்து குழந்தை பெற்று செழித்த பதவி கண்டு ஒப்பீட்டளவில் ஏதோ உயர்வோடே இப்போ நாம் இருக்கின்றோம். இருபத்தைந்து ஆண்டுகள் முன் எப்படி இருந்தவர்கள் இப்படி இன்றிருக்கின்றோம். இருபத்து ஐந்து ஆண்டுகள் முன் எப்படி இருந்தவர்கள் இப்படி இருக்கின்றோம். எப்படி மறக்க இயலும், எப்படி மறக்க இயலும்? எமை வரவேற்ற பீட கட்டடங்கள், சீனியர்ஸின் கத்தல் உருமல்கள், நாம் பெற்ற இன்பம் நீங்களும் பெற வேணும் என்ற ரேக்கிங் ரகளைகள், welcome பாட்டி அன்பு, ஆம் அதற்கு பின்பு அச்சம் பயமற்று ஆசுவாசமாக ரசித்து ஆழ்ந்த விரிவுரைகள், ஆதர்சமாக அறிவை புரட்டி ஆக ஆதர்சமாக அறிவை புகட்டிய நம் பேராசிரியர்கள், ஆசான்கள், அழித்தழித்து ஓர்படத்தை கீற வைத்த டெமோமார் எப்படி மறக்க இயலும்? எமை வரவேற்ற பீட கட்டடங்கள், சீனியர்ஸின் கத்தல் உருமல்கள், நாம் பெற்ற இன்பம் நீங்களும் பெற வேணும் என்ற ரேக்கிங் ரகளைகள், welcome பாட்டி அன்பு, ஆம் அதற்கு பின்பு அச்சம் பயமற்று ஆசுவாசமாக ரசித்து ஆழ்ந்த விரிவுரைகள், ஆதர்சமாக அறிவை புகட்டிய நம் பேராசிரியர்கள், ஆசான்கள், அழித்தழித்து ஓர்படத்தை கீற வைத்த டெமோமார் இன்று வரை அமரராகி நினைவில் நிற்கும் Prof V K G, Padmini miss, Prof Thiru Thirumathi Maheswaran, Prof Chitravadivel sir. சில லெக்சர் மேர் சில லெக்சர்களில் தூக்கம், சில லெக்சர்களில் தூக்கம், சிலவற்றில் கலகலப்பு, சிலவற்றில் திருதன திரு திருவென முழித்ததாய் நினைவு. இன்று வரை அமர்கர் அமரர்களா அமரராகி நினைவில் நிற்கும் Prof V K G, Padmini miss, Prof Thiru Thirumathi Maheswaran, Prof Chitravadivel sir. சில லெக்சர்ஸ்களில் தூக்கம், சிலவற்றில் கலகலப்பு, சிலவற்றில் திருதிருவென முழித்ததாய் நினைவு. நாங்கள் கலாய்த்த லெக்சர்ஸ் மேரின் ஸ்டைல்கள், நாங்கள் கதையளந்த கல்லிருக்கைகள், மூன்று துறை ஆய்வு கூடங்கள், அதில் காலை முதல் மாலை வரை விட்ட பாடுகள், மூன்று துறை ஆய்வு கூடங்கள், அதில் காலை முதல் மாலை வரை பட்ட பாடுகள், விட்ட பகிடிகள், டிசெக்ஷன் படபடப்பு, டைட்ரேஷன் தவிப்புகள், விரிவுரை கிடையில் சிரித்து கதைத்தவைகள், எத்தனை கிண்டல், எத்தனை கடி ஜோக்குகள், எத்தனை நக்கல், எத்தனை சீண்டல்கள், எத்தனை சச்சரவு, எத்தனை கோபதாபம், எத்தனை சண்டைகள், எத்தனை சமாதானம், எத்தனை உயிர்ப்பு, எத்தனை வகை சிலிர்ப்பு.
ஈர்த்து நின்ற நட்பு, இடைக்கிடை சில காதல், சோடிகளாய் வந்தவரின் சொப்பனங்கள், வார வாரம் டியூட் எழுத அலைந்த துயர், குரூப் ஸ்டடி அல அலப்பறைகள், கண்டினியூஸ் அசஸ்மெண்ட்கள், பிராக்டிக்கல் எக்ஸாம், ஸ்பாட் டெஸ்ட் என இன் ஒவ்வொரு மணியொலிக்கும் சுற்றியோட்டம், ஓட்டோலித் சரிதம், ஸ்பெசிமென் கலெக்ஷனுக்காய் ஃபீல்ட் விசிட் என்றுள்ளூர் குளம் கடலை பார்த்த சோகம், லைப்ரரி பொழுது, கேன்டீன் சுவைகள், வேட்டுக்கள் வீதிகளில் விழ விழ சோதனை சாவடிகள் தாண்டி சாப்பயத்தை மீறி கற்ற கொடுமை. எத்தனை கிண்டல்! அதிகாலை முதல் மாலை வரை மூன்று துறை ஆய்வு கூடங்கள், அதில் காலை முதல் மாலை வரை பட்ட பாடுகள், விட்ட பகிடிகள், டிசெக்ஷன் படபடப்பு, டைட்ரேஷன் தவிப்புகள், விரிவுரைக்கிடையில் சிரித்து கதைத்தவைகள். எத்தனை கிண்டல், எத்தனை கடிஜோக்கள், எத்தனை நக்கல், எத்தனை சீண்டல்கள், எத்தனை சச்சரவு, எத்தனை கோபதாபம், எத்தனை சண்டைகள், எத்தனை சமாதானம், எத்தனை உயிர்ப்பு, எத்தனை வகை சிலிர்ப்பு. ஈர்த்து நின்ற காதல் இடைக்கிடை ஈர்த்து நின்ற நட்பு, இடைக்கிடை சில காதல், சோடிகளாய் வந்தவரின் சொப்பனங்கள், வார வாரம் டியூட் எழுத அலைந்த துயர், குரூப் ஸ்டடி அலப்பறைகள், கண்டினியூஸ் அசஸ்மெண்ட்கள், பிராக்டிக்கல் எக்ஸாம், ஸ்பாட் டெஸ்டில் ஒவ்வொரு மணியொலிக்கும் சுற்றி ஓட்டம், ஓட்டோலித் சரிதம், ஸ்பெசிமென் கலெக்ஷனுக்காய் ஃபீல்ட் விசிட் என்று உள்ளூர் குளம் கடலை பார்த்த சோகம், லைப்ரரி பொழுது, கேன்டீன் சுவைகள், வேட்டுக்கள் வீதிகளில் விழ விழ சோதனை சாவடிகள் தாண்டி சாப்பயத்தை மீறி கற்ற கொடுமை, கேம்பஸ் ஐசி காட்டி மண்ணெண்ணெய் வரிசையிலே நின்ற நிலை, எம் சக வன்னிப்பிடி பெட்டை வான் கடலால் கொழும்பு சென்றே வந்த இடர், எம் சக வன்னிப்பிடி பெட்டை வான் கடலால் கொழும்பு சென்றே வந்த இடர், அடிக்கடி ஹர்த்தால்கள், ஊர்வலங்கள், சந்திகளில் செக்கிங், சண்டை எனும் செய்திகளுக்குள், சந்திகளில் செக்கிங், சண்டை எனும் செய்திகளுள் ஒவ்வொரு செமிஸ்டர் முடிய எக்ஸாம், அதற்காக எவ்வளவு முயற்சி, முடிந்தபின் வெக்கேஷன், விஞ்ஞான வாரம், விளையாட்டுப் போட்டிகள், அன்று போட்டு பல்கலையை அதிர வைத்த நாடகங்கள், வென்ற கவிதைகள், விவாத அரங்கங்கள், பொங்கல்கள், பொண்டிங், வெக்கேஷன் சுற்றுலாக்கள், சைக்கிள்களில் பேட்ச்மேட்ஸின் வீடு வீடாய் சென்ற கதை, நண்பியின் வீட்டிலும் தியேட்டரிலும் பார்த்த படம், தொடிமேட்ச், பிறந்த நாட்களிலே தடைவெட்டு ரோல் பாட்டி, வாளி பக்கெட் வைத்து வழிந்து திரிந்த சரிதம், எக்ஸிபிஷன் அனுபவங்கள், ரூம்களில் ருசி தவழ்ந்த புகை பொழுது, ரூம்களில் ருசி தவழ்ந்த புகை பொழுது, முரண்களிடை கோயிங் டவுன், முடிவில் வந்த பெருமகிழ்வு, பட்டமளிப்பு விழா பவிசு, குழு படப்பிடிப்பு, பட்டமளிப்பை தொடர்ந்து சில நாட்கள் பாராட்டு, பாட்டி வைப்பு, வேலைக்கு காத்திருப்பு நேற்று போல் இருக்கிறது. நினைவுகள் எம் மனக்கண் முன் ஊற்றாக ஓடிடுது. ஓம் தொண்ணூத்தைந்து தொண்ணூத்தாறு பயோ ஸ்ட்ரீமில் பயின்ற இருபத்தாறு பேரில் ஆறு படியில் ஆறும் ஒவ்வொரு நரிகள். ஆம், தொண்ணூத்தைந்து தொண்ணூத்தாறு பயோ ஸ்ட்ரீமில் பயின்ற இருபத்தாறு பேரில் ஆறு படிகள், ஆறும் ஒவ்வொரு நரிகள், மீதம் படிச்சிகள், விதவித திறமையாளர். அன்று மகிழ்ந்த எங்கள் வச்சில் அன்று மகிழ்ந்த எம் பச்சில் அநேகமானோர் எங்கெங்கோ போக, சிலர் மட்டும் இங்கு மிஞ்ச, எங்கள் கிருபாவை இழந்த பின்பு எங்கள் கிருபாவை இழந்த பின்பு இருப்போரை வாட்ஸ்அப் குரூப்பில் வளைத்து பிடித்தாலும், கற்றகாலம் போல கடிபட்டு குழந்தைகளாய் ஓடிச் சில பேர் ஒளிந்தாலும், எம் நட்பை ஓர் கால் நூற்றாண்டு கடந்த பின்னும் பசுமையாக ஊறும் நினைவுகளால் அடிக்கடி உயிர்க்க வைத்தோம். யாரும் நட்புகள் ஊர் வரும்போது கூடியார்த்தோம். யாரும் நட்புகள் ஊர் வரும்போது கூடியார்த்தோம். இன்று விஞ்ஞான பீடத்தின் பொன்விழாவில் நண்பரோடும் நம் முன் பின் பச்களது அன்பரோடும் ஒன்றாக நின்றும் உருமாற்றம் கண்டு உயிர்த்தோம். அனோக அநேகமானோர் எங்கெங்கோ போக, சிலர் மட்டும் இங்கு மிஞ்ச, எங்கள் கிருபாவை இழந்த பின்பு இருப்போரை வாட்ஸ்அப் குரூப்பில் வளைத்து பிடித்தாலும், கற்றகாலம் போல கடிபட்டு குழந்தைகளாய் ஓடிச் சில பேர் ஒளிந்தாலும், எம் நட்பை ஓர் கால் நூற்றாண்டு கடந்த பின் பின்னும் பசுமையாக ஊறும் நினைவுகளால் அடிக்கடி உயிர்க்க வைத்தோம். யாரும் நட்புகள் ஊர் வரும்போது கூடியார்த்தோம். யாரும் நட்புகள் ஊர் வரும்போது கூடியார்த்தோம். இன்று விஞ்ஞான பீடத்தின் பொன்விழாவில் அன்பரோடும் நம் முன் பின் பச்களது அன்பரோடும் ஒன்றாக நின்றும் உரு மாற்றம் கண்டுயிர்த்தோம். ஒன்றாக நின்று எம் உரு மாற்றம் கண்டுயிர்த்தோம். இன்றெங்கள் மூன்றாம் அன்னை மடியான விஞ்ஞான பீடத்தை பார்த்து வியக்கின்றோம். இன்றும் மூன்றாம் அன்னை மடியான விஞ்ஞான பீடத்தை பார்த்து வியக்கின்றோம். எத்தனை தள மாற்றம், எத்தனை வித்தியாசம், எத்தனை வேறுபாடு! இப்பீடம் சார்ந்தோரில் எத்தனை பேர் ஊரில், எத்தனை பேர் வெளிநாட்டில், எத்தனை பேர் தொடர்பற்று, எத்தனை பேர் இன்றில்லை. இன்றெங்கள் விண் மூன்றாம் அன்னை மடியான விஞ்ஞான பீடத்தை பார்த்து வியக்கின்றோம். எத்தனை தள மாற்றம், எத்தனை வித்தியாசம், எத்தனை வேறுபாடு! இப்பீடம் சார்ந்தோரில் எத்தனை பேர் ஊரில், எத்தனை பேர் வெளிநாட்டில், எத்தனை பேர் தொடர்பற்று, எத்தனை பேர் இன்றில்லை. இன்றெங்கள் பீடத்தில் சுமார் இருபது இருபதே வீதம் நம்மவர்கள் என்கின்றார். இன்றெங்கள் பீடத்தில் சுமார் இருபதே வீதம் நம்மவர்கள் என்கின்றார். நம் நண்பர் பலர் இங்கே அகடமிக்ஸாகவும் உள்ளார். இன்றெங்கள் பீடத்தில் சுமார் இருபதே வீதம் நம்மவர்கள் என்கின்றார். நம் நண்பர் பலர் இங்கே அகடமிக்ஸும் ஆகியுள்ளார். அவர்களுடன் கலந்தாய்ந்து எக்காரணங்களாலே எம் இளையோர் இங்கு கற்க பின்னடிக்கிறார் என்று பேச வேண்டும். இன்றெங்கள் பீடத்தில் சுமார் இருபதே வீதம் நம்மவர்கள் என்கின்றார். நம் நண்பர் பலர் இங்கே அகடமிக்ஸ் அகடமிக்ஸும் ஆகியுள்ளார். அவர்களுடன் கலந்து ஆய்ந்து எக்காரணங்களாலே எம் இளையோர் இங்கு கற்க பின்னி பின்னடிக்கிறார் என்று பேச வேண்டும். உலகெங்கும் உள்ள யாழ் விஞ்ஞான பீட உறவுகள் பெரும மீண்டும் கொண்டு வர என்ன வழி என்று திட்டம் கூற வேண்டும். உலகெங்கும் உள்ள யாழ் விஞ்ஞான பீட உறவுகள் பெருமை மீண்டும் கொண்டு வர என்ன வழி என்று திட்டம் கூற வேண்டும். சுமார் கால் நூற்றாண்டு சுழன்றோடி இன்றிணைந்த எமது நட்புகளை, இவர்களின் குடும்பத்தை, அன்னவரின் உயர்வுகளை, அவரின் நிலை பொறுப்பை கண்டு களித்து பழங்கதைகளும் பறைந்து அன்பை பகிர்ந்து அளவளாவ வந்த இந்த சந்தர்ப்பத்தினுக்கு நன்றி சொல்லி சளைக்கார்கள் விஞ்ஞான பீட விளைச்சல்கள் என்றும் எங்கும் என்று நிமிர்ந்தோம்.
சுமார் கால் நூற்றாண்டு சுழன்றோடி இன்றிணைந்த எமது நட்புகளை, இவர்களது குடும்பத்தை, அன்னவரின் உயர்வுகளை, அவரின் நிலை பொறுப்பை கண்டு களித்து பழங்கதைகளும் பறைந்து அன்பை பகிர்ந்து அளவளாவ வந்த இந்த சந்தர்ப்பத்தினுக்கு நன்றி சொல்லி வந்த இந்த சந்தர்ப்பத்தினுக்கு நன்றி சொல்லி சளைக்கார்கள் விஞ்ஞான பீட விளைச்சல்கள் என்றும் எங்கும் என்று நிமிர்ந்தோம். எம் பெருமையை உணர்வோம். எங்கெங்கோ இருந்து வந்த எம் சோதரர் கையை பற்றுகிறோம். எங்கெங்கோ இருந்து வந்த எம் சோதரர் கையை பற்றுகிறோம். நாளைக்கும் பற்றி பயணிப்போம். மற்றுமொரு வாய்ப்பிருந்தால் பவள விழாவில் பார்ப்போம். எங்கெங்கோ இருந்து வந்த எம் சோதரர் கையை பற்றுகிறோம். நாளைக்கு பற்றி நாளைக்கும் பற்றி பயணிப்போம். மற்றுமொரு வாய்ப்பிருந்தால் பவள விழாவில் பார்ப்போம். சுமார் கால் நூற்றாண்டு சுழன்றோடி இன்றிணைந்த எமது நட்புகளை, இவர்களின் குடும்பத்தை, அன்னவரின் உயர்வுகளை, அவரின் நிலை பொறுப்பை கண்டுகளித்து பழங்கதைகளும் பறைந்து அன்பை பகிர்ந்து அளவளாவ வந்த இந்த சந்தர்ப்பத்தினுக்கு நன்றி சொல்லி சளைக்கார்கள் விஞ்ஞான பீட விளைச்சல்கள் என்றும் எங்கும் சளைக்கார்கள் விஞ்ஞான பீட விளைச்சல்கள் என்றும் எங்கும் என்று நிமிர்ந்தோம். எம் பெருமையை உணர்வோம். எங்கெங்கோ இருந்து வந்த எம் சோதரர் கையை பற்றுகிறோம். நாளைக்கும் பற்றி பயணிப்போம். மற்றுமொரு வாய்ப்பிருந்தால் பவள விழாவில் பார்ப்போம். மற்றுமொரு வாய்ப்பிருந்தால் பவள விழாவில் பார்ப்போம்.